Hi hello guys, welcome to V G S Atrocity vlogs. என்னடா முட்டையை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? முட்டையில் தாங்க ஒரு கிரேவி பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டாச்சு. அதில் தேவையான அளவு உப்பு, பெப்பர் தூள், மஞ்சத்தூள், அதை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கிட்டாச்சு. ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதில் நல்லா நெய்யை தடவிக்கிட்டு அந்த பீட் பண்ணதை தூக்கி ஊற்றியாச்சுங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்புறமா வந்து கடாயில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் வளையம் வச்சுருப்பீங்களா அதை வச்சுக்கோங்க. நம்மகிட்ட இல்லை, அதனால் நம்ம அந்த கண்ணு தட்டை வச்சுட்டு அதை மேலே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம். ஏன் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா முட்டை உப்பி தண்ணி வராத அளவுக்கு, ஓகேங்களா. அப்புறம் நாலு ஆனியனை கட் பண்ணிவிட்டு அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறம் தக்காளி ரெண்டு, அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முட்டை வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள். நைஃப்பில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக வந்துருச்சு. அதை நல்லா கவுத்தி எடுத்து போட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து கடாயில் ஆயிலை வந்து ஹீட் பண்ணிட்டோம், ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறமா என்ன எடுத்துக்கிறோன்னா பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சீரகம், சோம்பு இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு இல்லை இதை நான் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஆனியனை, அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா பெருங்காயத்தூள், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனு, ஓகேங்களா. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தக்காளி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதங்க விடணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஸோ இது வதங்கிட்டு இருக்க அந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸை ஆட் பண்ண போகிறோங்க, ஓகேங்களா. குழம்பு மசால் பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூனு, காரத்தூள், பெப்பர் தூள், முட்டை கிரேவின்றனால பெப்பர் தூள், அப்புறமா மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு, ஓகேங்களா. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி காரத்தூள் வேறு சேர்த்துருக்கோம். நல்லா இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணிங்க. கிரேவின்றனால நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு போட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சு வரணும் பாருங்கள். ஆயிலாக பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை போட்டுருங்க. ஆல்ரெடி வெந்துருச்சு முட்டை. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிளறிட்டு கொதிச்சு வந்தால் போதுங்க, ஓகேங்களா. அதையும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டுருங்க. கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலையை தூவி இறக்கிடுறேன் நான். உங்கள்கிட்ட கஸ்தூரி மெட்டி இருந்துச்சுன்னா அதை கசக்கி போடலாம், கையில் க்ரன்ச் பண்ணிட்டும் போடலாம். இது இன்னுமே ஃப்ளேவரிஸாக இருக்கும் பாருங்கள். இதை சப்பாத்தி பூரிக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் பையன் சாப்பிட்டு சூப்பர் அப்படின்ட்டாரு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு. நீங்களும் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.